சரியா 6 மணிக்கெல்லாம் வந்துடுறேன், ஆத்தோரத்துல உட்காந்துருங்கன்னு சொல்லிட்டு போனா இன்னும் ஆளை காணோம். அவ நமக்கு முன்னாடி வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிற வேலையை போட்டுட்டு நான் 5 மணிக்கெல்லாம் வந்து சேர்ந்து விட்டேன். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? ஒருவேளை சொன்னதையே மறந்து விட்டாலோ? ஆளுகளை நடமாடாத வழி இது. இந்த ஆத்துல வேற முதல்ல கிடக்குதுன்னு பீதியை கிளப்பிட்டு கிடக்குறானுவன். ஒருவேளை வந்து வர வழியில எதுவும் ஆயிருக்குமா அவளுக்கு? என்ன ஒரு எட்டு வேணா போய் பார்த்துட்டு வரலாமா? சரி வீடு, திருட்டுத்தனமா பேசணும்னா இப்படிதான் காத்து கிடக்கணும். வரட்டும். ஆமா, ஆம்பளை வீட்டுல எதுவும் சாக்கு போக்க சொல்லிட்டு கிளம்பி வந்துருவான். ஆனா பொம்பளைங்களுக்கு அப்படியா? ஒரு அரிய நிச்சயம் பண்ணியாச்சுன்னு தான் பேரு. நேருக்கு நேரா நின்று எங்கேயாவது பேசுறாளா பாரு. ஒருவேளை கல்யாணத்துக்கு பிறகும் இப்படிதான் திருட்டு பையன் மாதிரி வந்து போகணுமா? ஐயய்ய, அப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா அப்படிதான்.
என்ன ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கீங்க போல.
எத்தே,
எங்க எங்க ஏன் இப்படி பயந்து ஓடுறீங்க? நான் தான். என்ன நீங்க என்னைய வர சொல்லிட்டு இப்படி தலைதெறிக்க ஓடுறீங்க? என்னைய பார்த்தா அம்புட்டு பயமாவா இருக்கு உங்களுக்கு?
அப்பப்பா, ஒரு நிமிஷம் என் உயிரே போயிட்டு வந்த மாதிரி இருந்தது.
இப்ப என்ன நடந்துச்சா உயிர் போற அளவுக்கு? இந்த வந்து சும்மா சித்த பயமுறுத்தி பார்க்கலாம்னு தான் பார்த்தேன். வெள்ளை வெட்டியை கட்டிக்கிட்டு வீராப்பா ஊருக்குள்ள மீசியை முறுக்கிக்கிட்டு திரிஞ்சா மட்டும் போதாது.
ஏன் வெள்ளை வெட்டி கட்டிக்கிறவங்களாம் யாரும் பயந்தது கிடையாதா என்ன? ஒத்தையிலே ரொம்ப நேரமா இருந்தோம்ல, அதான் கொஞ்சம் ஒரு மாதிரி பயம் வந்து பிடிச்சி, வேற ஒன்றும் இல்லை. 6 மணிக்கு சரியா வந்துட்டீங்க போல இருக்கு.
இல்லைங்க, அப்பாவுக்கு கொஞ்சம் இரும்பலா இருந்துச்சா அதான் மருந்து வச்சு கொடுத்தேன். அப்படியே அப்புறம் மாட்டை பிடிச்சி கட்டிட்டு வர்றதுக்கு நேரம் ஆயிடுச்சு. நீங்க வந்து ரொம்ப நேரம் ஆகுதா?
ரொம்ப நேரமா? நான் வந்து 1.5 மணி நேரம் ஆகுது. சரி பரவாயில்ல விடுங்க, வாங்க வந்து உட்காருங்க. ஏன் அப்படியே நின்றுகிட்டே இருக்கீங்க?
உட்காரவா? ஐயோ அதெல்லாம் முடியாது. ஏன் வர சொன்னீங்கன்னு சொல்லுங்க. நான் வரசே கிளம்பணும், வீட்டில் வேலை இருக்கு.
என்னங்க நீங்க எப்ப பாரு வீட்டுல வேலை இருக்கு வேலை இருக்குன்னே சொல்றீங்க. இந்த கொஞ்சம் நின்று பேசக்கூடாதா என்ன? இல்ல ஒரு கேள்வி கேட்கறேன், அதுக்கு பதில் சொல்லுங்க முதல்ல. ஊர் அறிய நீங்களும் நானும் கல்யாணம் கட்டிக்க போறோம்னு எல்லாருக்கும் பேசி முடிச்சு நிச்சயமே பண்ணியாச்சு. பிறகு என்னத்துக்கு இந்த மாதிரி யாரும் இல்லாத இடத்துல வந்து சந்திக்கணும்?
என்னதான் இருந்தாலும் எல்லாம் சம்பிரதாயப்படி கல்யாணத்துக்கு அப்புறம் தான் உங்களை பார்க்கறது பேசுறது உங்க கூட வர்றது போறதெல்லாம் இருக்கணும். கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி பார்க்கறது பேசுறதெல்லாம் நாலு பேர் பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? அதனால தான். சரி நான் போகிற கிளம்புறேன். ஏன்னா பொழுது சாஞ்சா பொம்பளை பிள்ளைங்க வெளியே வரக்கூடாதுன்னு அப்பா சொல்லியிருக்காரு. நான் போகிறேன்.
ஏங்க 1.5 மணி நேரமா உங்களுக்காக காத்திருந்துருக்காங்க, அதுக்காக ஒரு 5 நிமிஷம் என் பக்கத்துல உட்காந்து பேசக்கூடாதா என்ன?
இல்லை, எது சொல்றதா இருந்தாலும் நின்று சொல்லலாம், உட்காந்துலாம் பேச வேண்டாம்.
நான் என்ன ஆத்துல கிடக்குற முதலையா? உங்களை முழுங்கிடலாம் மாட்டேங்க, வந்து உட்காருங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் தனியா.
என்ன பேசணும்? இன்னும் கல்யாணத்துக்கு ஒரு வாரம் தானே இருக்கு, பரவாயில்ல எல்லாத்தையும் பேசிக்கலாம். இப்போ எதுவும் பேச வேண்டாம்.
சரி அப்ப பேசுறதுக்கு ஒன்றும் இல்லைல்ல, நான் கிளம்புறேன். பரவாயில்ல, நான் வரட்டுமா? பார்த்து போங்க சரியா?
ஐயய்யா, என்ன இவரு கிளம்பிட்டாரு? ஏதேதோ பேசணும்னு நினச்சிட்டு வந்தோம், ஆனால் வந்து இவரை பார்த்ததும் எல்லாம் மறந்துடுச்சு. கூப்பிட்டா நிப்பாரா? என்ன சொல்றது, எப்படி இவர்கிட்ட பேசுறதுனே தெரியல. எதுவும் பேச ஆரம்பிச்சா கூட நாக்கு பரளுது. என்ன பண்ண?
எங்க யாரையும் கூப்பிட்டீங்களா?
ஆமாங்க, தான் அந்தாண்ட கரையில போறாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டேன்.
சத்தமே இல்லாத கூப்பிடுறீங்க. அந்த கரையில இருக்கிறவங்கள சத்தம் போட்டு கூப்பிட்டாதான் காதுல விழும்.
எல்லாம் யாருக்கு கேட்கணுமோ அவங்களுக்கெல்லாம் நல்லா தான் கேட்டுச்சு. ஆனா கேட்டும் கேட்காத மாதிரி இருக்காங்க. அதுக்கு நான் என்ன செய்யவா?
<laughs> சரி, இப்போவாது வந்து உட்காருங்க, உட்காந்து பேசலாங்க.
அதெல்லாம் என்னால முடியாது, உட்காந்துல பேச மாட்டேன். உங்க பக்கத்துல உட்காந்தாலே ஒரு மாதிரி படபடபடன்னு வருது. எனக்கு என்ன பேச வரேன்னு தெரியல. ஏதோ வார்த்தை வந்தாலும் திக்குது. இங்க நிக்கிறதுக்கே பாருங்க, எனக்கு ஒரு மாதிரி மேமூச்சி கீமூச்சி வாங்குது. நான் இப்படியே தள்ளி நின்னே பேசிக்கிறேனா?
எங்க அன்னைக்கு நிச்சயம் பண்ணும்பொழுது அத்தனை பேர் முன்னாடி நல்ல சவடாலா பேசுனீங்க. இப்ப நான் ஒரு ஆளு தானங்க இருக்கேன், என்கிட்ட பேசுறதுக்கு என்ன பயம்? கல்யாணத்துக்கு பிறகும் ஒரு வேளை இப்படித்தான் இருப்பீங்களோ? ஐயய்யா, உங்களை வச்சுக்கிட்டு நான் என்ன செய்யறதுன்னு தெரியலையே. இப்பவே இப்படி பயப்படுறீங்க. கல்யாணம் முடிஞ்சு எதுவும் சொல்லணும்னா செவுத்த வார்த்தை தான் சொல்லுவீங்க போலயே.
அப்பெல்லாம் பயம் போயிடும். இப்போ முத முறையா பேசுறோம் இல்லையா, அதனால தான் கொஞ்சம் பயமா இருக்கு. நாளைக்கு காட்டுக்கு வருவீங்களா?
இல்லைங்களே, வரமாட்டேன். நாளைக்கு வெளியே போற வேலை இருக்கு. இந்த அறுத்து வச்ச நெல்லு மூட்டையெல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு, அதை கொண்டு எல்லாத்தையும் எடைக்கு போடணும். டவுன் வரைக்கும் போறேன். ஏங்க உங்களுக்கு எதுவும் வேலை இருக்கா காட்டுல?
ஆமாங்க, புளியம்பழம் பொறுக்கிற வேலை கொஞ்சம் இருக்கு. அதான் கூட துணைக்கு நீங்க வரீங்களேன்னு கேட்டேன்.
<laughs> புளியம்பழமா? சரி சரி சரி.
நெசமாத்தான் இவருக்கு ஒன்றும் தெரியலையா? இல்ல தெரியாத மாதிரி நடிக்கிறாரா?
அப்புறம் வேற எதுவும் சொல்லணுமா? நான் கிளம்பவா? உங்களுக்கும் நேரமாவது, நானும் கிளம்பணும்.
ஆ சரி போங்க.
நாளைக்கு வேலை இருக்கான்னு கேட்டீங்க, ஏன்னு சொல்லலை.
நான் டவுனுக்கு போறேன்னு சொல்லிவிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன போயிட்டு வாங்களே.
அது நாளை மறுநாள் கூட போய்க்கலாம். நீங்க ஏன் கூப்பிட்டீங்க?
ம், நாளைக்கு காட்டுக்கு வேலைக்கு வந்தீங்கன்னா எதுவும் சாப்பாடு செஞ்சு கொண்டு வரலாம்னு கேட்டேன். நீங்க தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டீங்களே, அப்புறம் என்ன?
சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வர போறீங்களா? வெளி வேலையெல்லாம் எதுவும் இல்லைங்க. நாளைக்கு காட்டுல தான் முக்கியமான வேலை ஏதோ இருக்குன்னு அந்த கோவிந்தசாமி அண்ணன் சொன்னாரு. பாத்தீங்களா, உங்ககிட்ட பேசினா எல்லாத்தையும் மறந்துட்டேன் பாருங்க. ஐயோ, நாளைக்கு காட்டுல தான் வேலை இருக்குங்க. அதுவும் விடிய கிளம்புற 4 மணிக்கெல்லாம் எழுந்து வந்துடணும் வேற. நேரத்துக்கு அம்மாவும் எழுந்திருக்க மாட்டாங்க, தங்கச்சியும் எழுந்திருக்க மாட்டாங்க. பட்னியோட தான் வருவேன் நானு. சரி விடுங்க, பாத்துக்கலாம். எல்லா நாளும் பட்னியை தானே கிடக்குறேன்.
ம் சரிதான் சரிதான்.
என் பொண்டாட்டி வீட்டுக்கு வந்த பிறகுதான் நான் பட்னி இல்லாத 3 வேளையும் நிம்மதியா சாப்பிடுவேன் போல.
ஏன் பொண்டாட்டி வீட்டுக்கு வந்தாதான் சோறு போடுவா, இல்லைன்னா போட மாட்டாளா என்ன?
அது அவங்களுக்கு தான் தெரியும்.
பொண்டாட்டின்னு உரிமையே சொல்ல தெரியுது, என்ன வேணுங்கிறது கேட்க தெரியலையே.
பேசையிலேயே 4 அடி தூரம் நின்று தள்ளி தான் பேசுறாங்க. எதுவும் வேணும்னு கேட்டா எங்கேயும் அடிச்சு கிடிச்சு வச்சு விட்டாங்கன்னா என்ன பண்றது?
பொண்டாட்டி ஒன்றும் அந்த அளவுக்கு மோசமானவ கிடையாது. 4 அடி நீங்க கொடுத்தாலும் வாங்கிப்பாள தவிர என்னாண்டு கூட உங்களை ஏறெடுத்து ஏன்னு கேட்க மாட்டா.
அடடா, அப்ப நான் ரொம்ப கொடுத்து வச்சவன்னு சொல்லுங்க.
ஆமா ஆமா, ரொம்ப கொடுத்து வச்சவங்க தான்.
நாளைக்கு சாப்பாடு உங்க கையால கிடைக்குமா?
கிடைக்கும் கிடைக்கும். என்ன வேணும்னு சொன்னாதானே தெரியும். என்ன பிடிக்கும் ஏது பிடிக்கும்னு யாருக்கிட்ட போய் கேட்கறதா?
உங்க கையால விஷத்தையே கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேன்.
அடியாத்தி, எனக்கு எதுக்கு அந்த பாவம்? உங்களுக்கு விஷத்தை கொடுத்துப்புட்டு நான் என்ன செய்யறதா? ராசா மாதிரி கிடைச்சிருக்கீங்க, உங்களை விட்டுப்புட்டு நான் என்ன தனியா நிக்கிறதா?
இந்தா இப்ப சொல்றேன், வாழ்ந்தாலும் சரி செத்தாலும் சரி ரெண்டு பேரும் ஒன்னா தான் வாழணும், ஒன்னா தான் சாவணும். என்ன புரியுதா?
ம், எங்க தள்ளி நிக்கிறதால எனக்கு சரியா காதுல விழலைங்க.
வயசாயிடுச்சுல்ல, அப்படித்தான் இருக்கும். கொஞ்சம் பக்கத்துல வாங்க சொல்றேன்.
பக்கத்துல வந்தா அப்புறம் பயந்துட்டு ஓட மாட்டீங்கல்ல? முன்னாடியே தான் பக்கத்துல வந்து உட்காருங்கன்னு சொன்னதுக்கு படபடபடன்னு வருது நீங்க. அப்ப உங்களுக்கும் வயசாயிடுச்சு போலயே.
அதெல்லாம் அப்பதான் பயம் இருந்துச்சு, இந்த இப்ப பயம் போயிடுச்சு. வாங்க.
ஆ, இப்ப சொல்லுங்க பாக்கலாம், கேக்குதானே?
வாழ்ந்தாலும் செத்தாலும் அது உங்களோட தானே சொன்னேன். இப்போ அது கேக்குதா?
இப்பவும் சரியா கேட்கலைங்க.
ஏன் இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வரணுமா?
வரலாம்னு தான் பாக்குறேன். ஆனா நீங்க தான் சாடை எதுவும் காட்ட மாட்டேங்கிறீங்களே.
பொண்டாட்டி பக்கத்துல வந்து நிக்க சாடை வேற தான் காட்டணுமா என்ன? என்ன என்ன இதுக்கு கையை பிடிச்சிக்கிட்டு கையை விடுங்க.
ஏன் கையை பிடிக்க கூடாதா?
இல்ல இல்ல, எனக்கு ஒரு மாதிரி கூச்சமா இருக்கு, கையை விடுங்க. ஏன் தள்ளி போயிட்டீங்க?
இல்ல நீங்க தான் கூச்சமா இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதனாலதான்.
பொழுது சாஞ்சிடுச்சு, நான் போகணும்.
ம் சரி போங்க. எப்ப விடியும் எப்ப நீங்க சோறு கொண்டு வருவீங்கன்னு நான் காத்துக்கிட்டு இருப்பேன். உங்களுக்காண்டி ராத்திரி கூட நான் சாப்பிட மாட்டேங்க.
என்ன பிடிக்குன்னு சொல்லவே இல்லையே.
எது கொடுத்தாலும் சரின்னு தான் நான் சொல்லிட்டோம்ல.
நாளைக்கு ஆடி மொத வெள்ளி, எங்கள் தெருவில் அம்மனுக்கு கூழ் ஊத்துறாங்க. நைட்டே கூழ் கரைச்சி வச்சிருவேன். காலையில் வேணும்னு சொல்லுங்க, அதே செஞ்சு எடுத்துகிட்டு வரேன்.
கம்மங்கூழா கேப்பக்கூழா? நான் சொல்ற மாதிரி எடுத்துட்டு வரீங்களா?
ம் வாரேன்.
கண்டாங்கி சேலை தெரியுமா?
கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் கட்ட தெரியாது.
கண்டாங்கி சேலை கட்டிக்கிட்டு இந்த ஒரு பானையை எடுத்து அதுல கொஞ்சோண்டு கூழை ஊத்திக்கிட்டு அந்த கூழில் வெங்காயம் பச்சை மிளகா மாங்காய் எல்லாத்தையும் வெட்டி போட்டு அதுல கொஞ்சமா மோரை ஊத்தி தொட்டுக்கிறதுக்கு ஏதோ வறுத்த மிளகோ இல்ல ஊறுகாவோ இருந்தா எடுத்துக்கிட்டு வாங்க. ஒரு சொம்பு என்ன, ஒரு பானை கூழு குடிப்பேன்.
ஆ சரி. எனக்காண்டி ராத்திரி சாப்பிடாமலாம் இருக்காதீங்க சரியா? நல்லா சாப்பிட்டுட்டு உடம்ப பார்த்துக்கோங்க.
யாரோ யாரோ வர மாதிரி சத்தம் கேக்குது.
ஐயோ, யாரும் பார்த்துட்டாங்கன்னா அம்பிட்டுதேன். நான் கிளம்புறேன்.
இப்ப யாரு என்ன சொல்ல போறா?
யாரும் பார்த்தா தப்பா எடுத்துக்குவாங்க, நான் போகிறேன்.
பாத்தியா, இவங்க பேசுறத பார்த்தா தப்பா எடுத்துக்குவாங்களா? ஒரே ஒரு முறை உங்க கையை பிடிச்சிக்கவா?
இன்னும் ஒரு வாரம் கழிச்சு என் கையை பிடிச்சிதான் காலம் முழுக்க நீங்கள் குடும்பம் நடத்தணும்.
அது கல்யாணத்துக்கு பிறகு, கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு முறை பிடிச்சிக்கிறேனே.
இல்லை வேண்டாம். இல்லை எனக்கு.
ஏய், ஒரே ஒரு முறை தானடி கையை பிடிச்சிக்கிறேன்னு கேக்குறாரு, அதுக்கு என்னமோ போய் நீ இம்புடி சீனு காட்டிக்கிட்டு நிக்கிற?
ஏய், நீங்க எப்படி வந்தீங்க? நான் இங்க இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்?
பால் இருக்கிற இடம் பூனைக்கு தெரியாதா என்ன?
நீ வீட்ல கிளம்புனதுல இருந்து அடியே ராசாத்தி ராசாத்தின்னு எத்தனை முறை கூப்பிட்டேன் தெரியுமா? ஆனா உன்கிட்ட காதுல வாங்காம நீ பாட்டுக்கு வந்த. என்னடா இவ புதர்காட்டுக்குள்ள வாரலன்னு பார்த்தா.
வந்து பார்த்தா தானே தெரியுது இந்த sittukkuruvi ரெண்டும் என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்குன்னு. இல்லம்மா, நாங்க பேசிட்டு தான் இருந்தோம், மத்தபடி எல்லாம் எதுவும் இல்ல.
என் ஃப்ரெண்ட் எல்லாம் பேசுறதுக்கு மட்டும் தான் லாய்க்கு. அந்த மனுஷன் பாவம் எவ்வளவு பரிதாபத்தோட கையை கொடு கையை கொடுன்னு கேக்குறாரு.
என்ன கை கொடுத்தா இப்ப கொரோனாவா வந்துட போகுதே, கொடுத்தா என்னட்டியே?
சி போங்கடி, எனக்கு ஒரே வெக்க வெக்கமா வருது. யாரும் பார்க்க கூடாதுன்னு சொல்லி தானே இங்க வந்து பேசினேன். போங்கடி.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் ரெண்டு நாட்டு தலைவர் ரகசிய ஒப்பந்தம் இப்ப பேசுறீங்க. நீங்க பேசுறத பார்த்துட்டு நாலு பேர் வர ஏன் என்ன ஏதுன்னு கேட்க போறாங்க. உங்க ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம் ஆக போகுது, அது ஊர் முழுக்க நல்லா தெரிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன ஜாலியா ஜோடியா சுத்துறதை விட்டு போட்டு தனித்தனியா பாத்துக்கிட்டு.
அடியே நெட்ட, அதெல்லாம் உனக்கு தெரியாதுடியே.
என்னதான் எல்லாரும் பாக்குற மாதிரி ஜாலியா ஜோடியா சுத்தினாலும் இப்படி ரகசியமா சந்திக்கிறதுலயே ஒரு சந்தோஷம் இருக்கு. அதெல்லாம் உன்னைய மாதிரி ஒண்டி கட்டைக்கெல்லாம் எங்க இருந்து தெரியும்? சரி சரி, நீங்க பேசிக்கிட்டு இருங்க. அடுத்த புதர்ல என் ஆளு கோபால நிக்கிறான், அவனை போய் பார்த்துட்டு வரேன். நெட்ட, பத்திரமா வீட்டுக்கு போ.
என்னடி என்ன ஆளாளுக்கு ஆள் வச்சுக்கிட்டு புதற புதரா பதுங்கி பேசுறீங்க? எனக்குன்னு ஒருத்தன் வருவாண்டி, அப்புறம் தெரியும் என் லவ் எப்படின்னு.
சத்தி, பேசி முடிச்சிட்டியா இல்லையா? உங்க அப்பா வேற உன்னைய காணும் காணும்னு தேடினாரு. ஐயோ, அப்பா தேடினாரா? இங்க நான் போறேங்க, எனக்கு பயமா இருக்கு.
என்னங்க சின்ன குழந்தையிட்ட அப்பாவுக்கு பயப்படுறீங்க? என் கூட பேசிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லுங்க மாமா கிட்ட, எதுவும் சொல்ல மாட்டாரு.
இல்ல இல்ல, எனக்கு பயமா இருக்கு.
பாருடி, பயமா இருக்கான் பயமா.
நாளைக்கு காலங்கத்தாலேயே வரேன்.
ம் சரி. அடியே அடியே சொல்லு ஊத்துதுடி. தான் ஆள் இருக்கான்ல, அவன் கூட போய் டூயட்டு பாட வேண்டியதானே? இங்க நின்னு என்ன பீல் பண்ணிக்கிட்டு நிக்கிற?
நெட்ட, என் ஆளு வந்தானா பொட்டலத்தை வாங்கி கொடுத்துட்டு என்னை திங்க வச்சு வேடிக்கை பார்த்துட்டு போயிடுவாருடி. இப்படியெல்லாம் பாசமா பார்க்க மாட்டாருடி.
நீ ஒரு தீனி பண்டாருன்னு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காப்புல. போ போ போ, போய் எதுவும் வாங்கிட்டு வந்தா எடுத்துட்டு வந்து என்கிட்ட குடு. அப்படியே ஆத்துல ரெண்டு டைவ் அடிச்சுட்டு வாரேன்.
நெட்ட, பாத்துடி, ஆத்துல முதல்ல இருக்க, எங்கேயும் கடிச்சிட போகுது.
என்ன முதல்ல இருக்கா? டி என்ன இறங்குறதுக்கு முன்னாடியே சொன்னா என்னடி? சொல்ற நேரத்தை பத்தியா? அடியே வசதி வசதி அங்க பாருடி, அதுல வருது பாரு.
ஆமாடி.
ஆண்டி, இந்த காதல் பண்றவங்களுக்கு எல்லாம் கண்ணு முன்னு தெரியாதா என்ன?
அடியே, அவங்க ரெண்டு பேரும் இருக்கிறத பார்த்தா இந்த காலத்துக்கு எட்ட நவர மாட்டாங்க. நம்ம உசுர காப்பாத்திக்கலாம். ஓடியா ஓடியா.
கண்ணு கண்ணு பாத்துக்கிட்டா டிங் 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 டிங், முதல்ல தானே கடிச்சு வச்சா டிங் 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 டிங். போங்க ஏன் போங்க, உங்க காதலும் கருமாந்திரமும். முதல்ல வர்றது கூட தெரியாம காதல் பண்ணுதுவ காதல்.
இப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
பாத்துக்கிட்டே இருக்கும் போல தோணுது.
காலம் முழுக்க பார்த்துக்கிட்டு தானே இருக்க போறீங்க?
பார்க்க பார்க்க சலிக்கலையே.
நான் கிளம்பட்டுமா?
கூடவே இருக்கலாம்ல.
உங்க கூட தானே வாழ போறேன்.
இப்போ ஆனா விட்டு போறேன்னு சொல்றீங்களே.
இப்போ போனாலும் இன்னும் ஒரு வாரத்துல உங்க கூட தானே இருக்க போறேன்.
நாளைக்கு நிச்சயம் வருவீங்களா?
இது எப்படி வராம இருப்பேன்?
நான் வரட்டுமா? நேரமாகுது.
பார்த்து போங்க, ராத்திரிக்கு சாப்பிடாம இருக்காதீங்க, சரியா?
ம் சரி.
ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க.
என்னமோ கேட்டீங்க.
என்ன கேட்ட?
ஒரு வாட்டி கையை பிடிச்சிக்கிட்டுமான்னு சொன்னீங்க. ஆனா என்னன்னு சொன்னா அப்படியே விட்டுட்டு போயிடுவீங்களா?
இங்கதான் வேணான்னு சொல்லிட்டீங்களே. உங்க விருப்பம் இல்லாம உங்களை தொடக்கூடாது இல்லையா?
எனக்கு விருப்பம் இல்லைன்னு நான் சொன்னேனா?